இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஏழாம் வகுப்பு தமிழ் பாட ஏட்டில் இயற்கை என்னும் பிரிவில் அணிநிழல் காடு இந்த பகுதியில் இந்திய வனமகன் என்ற தலைப்பில் விரிவான விரிவானம் ஒன்றை பார்ப்போம், நேர்காணல் உரையாடல் வடிவில். மனித முயற்சியின்றி உருவாகிய வானளாவிய மரங்களும் அடர்ந்த செடி கொடிகளும் நிறைந்த இடமே காடாகும். மனிதர்கள் யாரும் விதை ஊண்டாமல் மரம் வளர்ந்து ஒரு பெரிய நிலப்பகுதியில் வெறும் மரங்கள், அதில் வன விலங்குகள், பூச்சிகள், பறவைகள் அனைத்தும் வாழக்கூடிய இடம்தான் இந்த காடு. ஆனால் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் உள்ள மணல் தீவில் அமைந்த இந்த காடு சற்று வேறுபட்டது. தீவுனா என்ன? நாலு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு பகுதி. இந்த மணல் தீவுகளில் மூங்கில் மட்டுமே வளர வாய்ப்புண்டு. ஆனால் பல்வகை மரங்கள் நிறைந்த இந்த காட்டை ஒரு தனி மனிதர் உருவாக்கியிருக்காரு. அவரை தான் நம்ம சந்திக்க போகிறோம். வனமகன், இந்திய வனமகன் என்ற பாடத்தின் வாயிலாக நாம் சந்திக்க போகிறோம். ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டோட நடுவில் மூங்கிலால் ஆன ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டு வீட்டுக்குள்ளே சில பேர் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது திடீர்னு யானை பிளிர்ற ஓசை கேட்குது. யானை பிளிர்ற ஓசை கேட்டுச்சு. வீட்டுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருந்த குடும்ப தலைவர் அதை உணர்ந்து வெளியில் வந்து என்ன நடக்குது என்னன்னு எட்டி பார்க்குறாரு. நள்ளிரவு நேரமாக இருந்ததுனால ஒன்றும் சரியாக தெரியல அவருக்கு. ஆனாலும் அவர் புரிஞ்சுக்கிட்டார், தன் நுண்ணறிவால் புரிஞ்சுக்கிட்டார். யானைங்க நம்ம வீட்டை நோக்கி வருது அப்படின்னு புரிஞ்சிட்டு வீட்டில் உள்ள தூங்கிக்கிட்டு இருந்த தன்னுடைய உறவுகளை எழுப்பி பாதுகாப்பாக ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டார். வச்சுட்டு என்ன நடக்குதுன்னு மறைவாக இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தார்.
அங்கே வந்த அந்த யானை கூட்டம் அந்த வீட்டை அடித்து உடைக்குது. தூரத்தில் இருந்து இந்த காட்சியை பார்த்த அந்த குடும்ப தலைவர் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாராம். யானைகள் தனது வீட்டை அடித்து நொறுக்குவதை கண்ட ஒருவரால் மகிழ்ச்சி அடைய முடியுமா? ஆமாம், அவர் மகிழ்ச்சி அடைந்தார். அவர்தான் அஸ்ஸாம் மாநிலத்தில் ஜோர்வீராட் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜாதவ் பயேங் தாங்க அந்த மனிதர். இவர் பிரம்மபுத்திரா ஆற்றோட நடுவில் உள்ள மிகப்பெரிய தீவில் முப்பது ஆண்டுகள் தனது கடின உழைப்பால் ஒரு காட்டையே உருவாக்கியிருக்காரு. அந்த காட்டிலேயே தமது வாழ்வையும் கழித்து கொண்டிருக்கிறாரு. யானைகளோட வருகையை தனது உழைப்பிற்கு கிடைத்த பரிசாக கருதுறாரு. இந்தியாவின் வனமகன் என்று அன்பாக அனைவராலும் அழைக்கப்படும் அவரோட தான் நாம் இப்போ உரையாட போகிறோம். வணக்கம் ஐயா, உங்களுக்கு இந்த காட்டை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி உருவானது? ஆண்டுதோறும் பிரம்மபுத்திரா ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டும் அது போன்று ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட ஏராளமான பாம்புக மரங்கள் இல்லாத இந்த தீவில் கரை ஒதுங்குச்சு. அவற்றுள்ள சில பாம்புக இறந்து போயிருச்சு. பல பாம்புகள் வெப்பம் தாங்காமல் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த காட்சி எனக்கு என்னை மிகவும் பாதிச்சிச்சு. அதனால் ஊருக்குள்ளே சென்று பெரியவங்கள்ட்டையெல்லாம் இதை பற்றி நான் பேசினேன். அதற்கு அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, தீவிலெல்லாம் மரங்கள் இல்லைல்ல, அதனால் நான் பாம்புகள்லாம் செத்து தான் போகும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது என்று கையை விரித்துட்டாங்க. மரங்கள் இல்லாததுனால பாம்பு இறந்துச்சுன்னா அப்படின்னா உலகில் உள்ள மரங்கள் முழுவதும் அழிந்து விட்டால் மனிதன் இப்படி தானே இறந்து போவான். இப்படி நான் நினைக்க போகும்போதே என் என்னுடைய உடல்லாம் நடுங்குச்சு. அப்பொழுதே நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த தீவு முழுவதும் மரங்களை வளர்க்கணும். இதுதான் என்னுடைய இந்த எண்ணம் தான் என் மனசில் ஆழ் மனசில் பதிஞ்சிருச்சு. உங்கள் எண்ணத்திற்கு ஊர் மக்கள் எப்படி உதவி செய்தார்கள் ஐயா? ஊர் மக்களிடம் அந்த தீவில் மரங்களை வளர்க்கலாமான்னு கேட்டேன் நான். அதற்கு அவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு, அந்த தீவுலாம் மரங்களெல்லாம் வளர்க்க முடியாது, போப்பா போ, போய் உன் வேலையை பாரப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு என்ன செய்தீர்கள் ஐயா?
என் கையில் கிடைச்ச விதையெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த தீவுக்கு வந்தேன். அவற்றை விதைத்து நாள்தோறும் தண்ணி ஊற்றி வந்தேன். ஆயினும் ஒரு விதை கூட முளைக்கலை. பிறகு வனத்துறையினரை அணுகி என்ன செய்யலாம் என்று கேட்டபோது அவர்கள், இந்த தீவில் மூங்கில் மரம் மட்டும்தான் வளரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு உடனே உற்சாகம் பிறந்து விட்டது. மூங்கில்களை கொண்டு வந்து இங்கே நட்டு வளர்க்க தொடங்கினேன். அவை விரிந்து வளரத் தொடங்கியது. இனிமே இந்த தீவில் மரம் வளர்ப்பது ஒன்று தான் என்னுடைய வேலைன்னு அப்போதே நான் முடிவு செஞ்சேன். மூங்கில்கள் மட்டுமே நட்டதாக கூறுகிறீர்கள், ஆனால் இந்த காடு முழுவதும் பல்வேறு மரங்கள் வளர்ந்துள்ளனவே, எப்படி ஐயா? எங்கள் பகுதியில் அரசு சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம் ஒன்றை செயல்படுத்தியது. அதில் என்னை நான் இணைத்து கொண்டேன். அவர்களுடன் இணைந்து இத்தீவு முழுவதும் பல்வேறு மரங்களை நடத் தொடங்கினேன். அந்த திட்டம் மூன்று ஆண்டுகளில் முடிந்துவிட்டது. நான் மட்டும் இங்கேயே தங்கியிருந்து அனைத்து மரக்கன்றுகளையும் பாதுகாத்து வந்தேன். ஆனால் மூங்கிலை தவிர வேறு எந்த மரமும் இங்கு வளரவில்லை. அப்போது தான் எனக்கு அஸ்ஸாம் வேளாண்மை பல்கலைக்கழகம் பேராசிரியர் ஜாதுநாத் அவர்களின் நினைவு எனக்கு வந்தது. சிறு வயதிலிருந்தே எனக்கு அவரை தெரியும். அவரிடம் சென்று என்னுடைய மரம் வளர்க்கும் திட்டம் பற்றி கூறினேன். உடனே அவர், மணல் பரப்பில் மற்ற மரங்கள் வளர வேண்டுமெனில் மண்ணின் தன்மையை அதற்கு ஏற்ப மாற்ற வேண்டும். அதற்கு மண்புழுக்கள் மட்டுமன்றி சிவப்பு கட்டெறும்புகளும் உதவும் என்று கூறினார். கட்டெறும்புகளா? அவை கடித்தால் உடம்பில் கடுமையான எரிச்சல் ஏற்படுமே ஐயா. ஆனால் என்ன செய்வது, மண்ணின் தன்மையை மாற்ற வேண்டுமே. அதற்காக நாள்தோறும் நூற்றுக்கணக்கான எறும்புகளை கொண்டு வந்து இங்கு விட ஆரம்பித்தேன். எறும்புகள் ஊர்ந்து செல்ல செல்ல மண்ணின் தன்மை சிறிது சிறிதாக மாறத் தொடங்கியது. காடுகளில் ஆங்காங்கே பச்சை பசும்புருக்கள் தலை காட்டத் தொடங்கின. அப்பொழுது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதன் பின்பு நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன.
இவ்வளவு மரங்களை வளர்ப்பதற்கு விதைகளும் உரமும் உங்களுக்கு எப்படி கிடைத்தன ஐயா? கால்நடைகள் வளர்ப்பதுதான் என்னுடைய வேலை. கால்நடைகளின் சாணத்தை ஒரு துளி கூட வீணாக்காமல் இயற்கை உரம் தயாரிக்க தொடங்கினேன். அவற்றை சேமித்து வைத்து இயற்கை உரம் தயாரிக்க தொடங்கினேன். ஒரு பழம் சாப்பிட்டால் கூட அதன் கொட்டையை வீசி எறியாமல் விதையாக சேர்த்து வைப்பேன். பிறகு மழைக்காலம் தொடங்குவதற்கு முன் விதைகளை எடுத்து இத்தீவில் தூவத் தொடங்கிவிடுவேன். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் நான் தூவிய விதைகள்தாம் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காடு. மழை இல்லாத காலங்களில் செடிக்கு எப்படி தண்ணீர் ஊற்றினீர்கள் ஐயா? ஆற்றின் கரையோரம் இருந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதில் எனக்கு எந்த சிக்கலும் ஏற்படவில்லை. ஆனால் தொலைவில் உள்ள செடிகளுக்கு நீர் ஊற்றுவது சற்று கடினமான செயலாகத்தான் எனக்கு இருந்தது. அதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்தேன். ஒரு செடியை சுற்றி மூங்கில் குச்சிகளை நட்டு வைத்து அதில் ஒரு பானையை பொருத்தினேன். அந்த பானையில் ஒரு சிறு துளையை இட்டு நீர் சொட்டு சொட்டாக வடிவதற்கான ஏற்பாடுகளை செய்தேன். பிறகு அதில் நீர் நிரப்பினால் ஒரு வாரத்திற்கு சிக்கல் இருக்காது. இப்படித்தான் மற்ற செடிகளை வளர்த்து வந்தேன். சரி, உங்கள் வீட்டிற்கு யானை வந்த கதையை கூறுங்களேன் ஐயா. நான் நட்ட செடிகள் முழுவதும் மரங்களாக வளரத் தொடங்கிய போது அவற்றில் பறவைகள் வந்து தங்கின. பறவைகளின் எச்சத்தால் பரவிய விதைகள் இந்த காடு வளர மேலும் துணை புரிந்தன. பிறகு முயல், மான், காட்டு விலங்குகள் என விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. அப்படித்தான் ஒரு நாள் யானை கூட்டம் ஒன்று வந்தது. யானைகள் தங்கியிருக்கும் காடுதான் வளமான காடு என்று பெரியோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் வளர்த்த காட்டுக்கு யானைகள் வந்த நாள் என் வாழ்வின் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமைந்தது. பிறகு இங்கு பாம்புகள், கழுகுகள், காண்டாமிருகங்கள் போன்ற காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. நிறைவாக காட்டின் வளம் என குறிக்கப்படும் புலிகளும் வந்து இங்கு தங்கத் தொடங்கின. புலிகளும் இந்த காட்டில் உள்ளனவா? உங்களுக்கு அச்சமாக இல்லையா?
இல்லை, புலிகள் வந்த பிறகுதான் இக்காட்டின் உணவுச் சங்கிலி நிறைவடைந்தது. நான் புலிகளுக்கு தொல்லை இல்லாமல் எனது பாதைகளை வகுத்து கொண்டு இக்காட்டை பாதுகாத்து வருகிறேன். இது மிகவும் கடினமான பணி. மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? ஜிட்டு கலிட்டா என்னும் வனவிலங்கு ஆர்வலர் என்னுடைய காட்டை பற்றி கேள்விப்பட்டு இங்கு வந்தார். நான் இந்த காட்டை உருவாக்கிய முறையை அவரிடம் கூறினேன். என்னை பாராட்டி பேசிவிட்டு அவர் இங்கிருந்து சென்று விட்டார். பிறகு ஒரு நாள் யானை கூட்டத்தை விரட்டி கொண்டு வந்த வனக்காவலர்கள் என்னுடைய இந்த காட்டை கண்டு வியந்தனர். அவர்களுடைய கணக்கெடுப்பு வரைபடத்தில் இல்லாத இந்த காட்டை கண்டு மகிழ்ந்தனர். அதன் பிறகு என்னுடைய காடு பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதழில் செய்தி வெளிவந்தது.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. அடுத்து உங்களுடைய பணி என்ன? இந்த தீவின் மற்றொரு பகுதியில் இன்னொரு காட்டை உருவாக்கத் தொடங்கியிருக்கின்றேன். எப்படியும் அதற்கு முப்பது ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் அதற்கு உதவ என்னுடைய மனைவியும் குழந்தைகளும் உள்ளனர். ஆதலால் அங்கு உறுதியாக ஒரு காட்டை உருவாக்குவேன். உங்களுடைய இந்த திட்டத்தை கேட்கும் பொழுது உங்களை மிகவும் பாராட்டத் தோன்றுகிறது ஐயா.
நீங்கள் என்னை பாராட்ட வேண்டுமெனில் ஆளுக்கு இரண்டு மரக்கன்றுகளை நட்டு வளருங்கள். அதுவே எனக்கு போதும். உறுதியாக ஐயா. உங்களோடு பேசிய பிறகு நானும் கட்டாயம் மரக்கன்றுகளை நட்டு வளர்க்கத் தொடங்குவேன். உங்கள் பணி மேலும் தொடரட்டும். இன்னும் சிறப்படைய வாழ்த்துகிறேன். நான் சென்று வருகிறேன் ஐயா. நன்றி. மாணவ செல்வங்களே, ஜாதவ் பயேங் போன்று நாமும் ஒரு காட்டை உருவாக்க முயல்வோமா? அதற்கு அடையாளமாக நம் வீட்டை சுற்றி ஒரு சில மரங்களை நட்டு வளர்ப்போம். அதற்கு நாம் அனைவரும் உறுதி ஏற்போம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், நாட்டின் வளம் காப்போம். நம் பாடப்பகுதியில் தெரிந்து தெளிவோம் என்ற பகுதியில் ஜாதவ் பயங்குக்கு நமது இந்திய அரசு என்னென்ன பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளது, அவரை எவ்வாறு சிறப்பு செய்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதாவுக்கு இந்திய வனமகன், ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா என்னும் பட்டத்தை வழங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கியுள்ளது. கவுகாத்தி பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியுள்ளது. இன்னும் பல்வேறு அமைப்புகள் ஜாதவ் யாதேங்கின் திறமையையும் சாதனையையும் பாராட்டி சிறப்பு செய்துள்ளன.